அல்லாஹ் சொல்கிறான், லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபி. இந்த quran உக்கு முன்னிருந்து படிச்சாலும் பின்னிருந்து படிச்சாலும் பாத்தில் வராது, தவறுகள் வராது என்று அல்லாஹ் சொல்கிறான். முரண்பாடு வராமல் இருப்பதுதான் வஹி என்பதற்கு ஆதாரம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நபியுடைய பேச்சு வஹி என்றால் அது quran உக்கு முரணாக இருக்காது. எனவே நபி சொன்னதாக quran உக்கு முரணாக தனிநபர் அறிவித்தால் அது நபி சொன்னது கிடையாது. அதை மறுப்பது நபியை மறுப்பது கிடையாது. அதை ஏற்பதுதான் அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுவது என்பதை தெளிவாக நிரூபித்தோம். அப்ப நபி சொல்வது அல்லாஹ்வுடைய கட்டளை, quran உம் அல்லாஹ்வுடைய கட்டளை, நபி சொல்வது அல்லாஹ்வுடைய கட்டளை. எனவே நபியுடைய quran உக்கு விளக்கமாக நபி சொல்வது quran உக்கு முரணாக இருக்காது. எனவே நபி quran உக்கு முரணாக பேசியதாக ஒரு அறிவிப்பாளர் அறிவித்தால் அது நபி சொன்னது கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று நாம் நிரூபித்தோம். ஷவுகான் இமாம் இந்த hadees ஐ வைத்துதான் நபி மீது இட்டு கட்டப்பட்ட இன்னொரு hadees ஐ மறுக்கிறார். நீங்கள் ஒழுங்காக படிக்காமல் இங்கே வந்து உளறியுள்ளீர்கள் என்பதை எடுத்து வைத்தேன். அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. நியாயப்படுத்த முடியும். யாரெல்லாம் quran உக்கு முரணான செய்தியை நியாயப்படுத்த வருகிறார்களோ அவர் அல்லாஹ் மீது இட்டு கட்டிய பாவிகள். இந்த குஃப்ரை செய்யாமல் நியாயப்படுத்த முடியாது என்பதை நிரூபித்தோம்.
ஆதாரபூர்வமான hadees ஆ இருந்தால் அது quran உக்கு ஒத்ததாகத்தான் இருக்க வேண்டும். quran உக்கு முரண்பட்டால் அது hadees ஏ இல்லை, அது கட்டுக்கதை. இந்த நிலைப்பாட்டை நாங்க சும்மா சொன்னோமா? உங்களோட உங்க வாதம் எப்படி இருக்குது? எல்லாருடையும் நல்லவர்கள் அறிவிப்பாளர்கள் டாப்பா இருக்கிறாங்க, அவர்கள் தவறு செய்வார்களா? இந்த கேள்வியே முஷ்ரிக்குடைய கேள்வி. இந்த கேள்வியே சிறுக்களை போய் தள்ளும். இந்த கேள்வி எப்படி கேட்கலாம்?
அந்த இறை கட்டளை இந்த இடத்திலே தோற்று போயிருக்கிறதா?
இந்த கேள்வியை
நீங்க என்ன சொல்லுகிறீர்கள்? அல்லாஹ் தோற்றான் ஒரு நபியிடம் என்று சொல்ல வருகிறீர்களா? இது உங்களுடைய அகீதாவை, ஈமானை தரைமட்டமாக்காதா? இப்படியான ஒரு குஃப்ரியத்தான கொள்கையைத்தான் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஏற்க வேண்டும் என்ற வழிகட்ட சிந்தனையை இந்த சமுதாயத்தில் விதைக்கிறீர்களா?
சாலிம்கிட்ட பால் குடி, சாலிம் சாலிம் பகுதியெல்லாம் பால் குடிச்சாங்களாம், வெக்கமாம், ஆபாசமாம். இப்ப இதில் உள்ள அத்தனை தலைப்பையும் விவாதி, இந்த தலைப்புக்கே இரண்டு நாட்கள் விவாதம் செய்வோமா கேட்டார்கள். நண்பர் அப்துல் ராசிக் அவர்கள் மறுக்க மாட்டார்கள். சில நல்ல பண்புகளை காணுகின்றோம்.
quran உக்கு எதிராக நபி சொன்னார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் மீது அநியாயத்தை இட்டு கட்டக்கூடிய மாபாவிகள் காஃபிர்கள். அல்லாஹ் மீது இட்டு கட்டவன் யாரு? காஃபிர்கள். quran உக்கு முரண்படக்கூடிய செய்தியை எவன்லாம் நியாயப்படுத்த வருகிறானோ வருகிறார்களோ அவள் எல்லாமே அல்லாஹ் மீது இட்டு கட்டக்கூடிய பாவிகள்.
கேள்வி வைக்கிறோம், நிரூபித்து வர்றோம்.
நபி சொல்லுவாங்களா? ஆதாரத்தை எடுத்து வைக்கிறோம்ல, வாதிக்க வந்தவங்க பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? ஏன் வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறீர்கள்? கேட்கிற கேள்வி விவாதத்தை நான் கரெக்டா கொண்டு போறோம். நீங்க என்ன செய்றீங்க? தேவையற்ற சம்பந்தமில்லாத கேள்வியை நீங்க எடுத்துக்கொண்டு நாங்க இந்த சபையில என்ன வாதம் வைக்கிறோமோ, இந்த சபையில் என்ன கருத்தை சொல்கிறோமோ அதற்கு நீங்க பதில் சொல்லுவாங்க.
இந்த வழிகேடர்கள்ட்ட எல்லாம் ஒரு ஒற்றுமை இருக்கும். அதை இந்த விவாதத்தில் நீங்க பார்க்கலாம். அவங்க தரப்புல இருந்து வெளியே வர்றது எப்படின்னு கேட்டா, பொதுவா இந்த மதவாதிகள் எடுத்தீங்க, மதவாதிகள் எடுத்தீங்கன்னு சொன்னா மதுஹபுகளில் ஆபாசம் இருக்குதா என்று தலைப்பு போட்டு அந்த குப்பைகளை பத்தி பேசினா என்ன சொல்லுவாங்க? அது தலைப்புக்கு அப்பால் பட்டது, அதை நாம் பேச மாட்டோம்னு கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை இங்க நீங்க பார்க்கலாம். இது தலைப்புக்கு அப்பா என்னது தலைப்புக்கு அப்பால் பட்டது நான் கேட்கிறேன். தெளி இவ்வளவு பெரிய எழுத்துல போட்டு வச்சிருக்குது, சரியா திரும்பி படிச்சு பாருங்க. அது அது மட்டும் இல்லாம இவர்கள்ட்ட இருந்த இவர்கள் பொய்யர்கள்ன்றதுக்கு ஆதாரம் என்னண்டா முரண்பாடு. என்ன முரண்பாடுன்னு சொன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு இவங்க பில்டப் தான், எல்லாம் பில்டப். நாங்க அப்படி இப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன சொன்னாங்கண்டா, இந்த தலைப்பு விவாதிக்க நேரம் போதாது, இவர்கள் சம்மதித்தால் இதற்கு பின்னாடி ஒப்பந்தம் போட்டு மீண்டும் விவாதிப்போம்ட்டாங்க. பின்னாடி அவரே சொன்னாரு, ஒப்பந்தத்துல வச்சு இவங்க கேட்டாங்க டைம் போதாது, இன்னொரு நாள் போடுவோமான்னு சொல்லி கேட்டாங்க, ஆனா மருத்துவம்னு சொல்றாங்க. விளங்குதா? இப்ப இவங்க சீன் பில்டப், ஆ இன்னொரு நாள் கேட்டோம், ஆமா கேட்டோம் தான், இதுவும் கேட்டோம், சூனியத்தை பத்தி தலை தனி தலைப்பு போட்டு விவாதி விவாதிப்போமான்னு கேட்டோம், முடியாதுன்னு சொன்னீங்க. இப்ப வந்துகிட்டு தலைப்பு போடுவோமா ஒப்பந்தம் போடுவோமா, போட்டதுக்கு முடிவு கட்டம் கொண்டாது. அதுக்கு பின்னாடி அடுத்ததை பார்ப்போம்.
அதோட ஆலிம்சாட்ட முன்னுரையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கேட்டதுக்கு பதில் இல்லை. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, சகோதரர்களே மனசாட்சிப்படி சிந்தித்து பாருங்கள், கேள்விகளா அடுக்குறீங்க, மனுஷன் பதில் சொல்லணுமா வேணாமா? எங்களுக்கும் கேள்வி கேட்க தெரியும், நாங்கள் மனசாட்சிப்படி யோசிக்கிறோம், அதான் கேட்காமல் இருக்கிறோம். உங்களை யாரு வாப்பா கேட்க வேணாம்டா, நாங்க வேணாம்டாமா? கேளுங்க, முன்னாடி கேளுங்க. கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க, புட்டிப்போம் தக்லீதுவாதிகள் அப்படி இப்படி அவங்க டாக்கல நேத்து கூட. அதே மாதிரி ஹம்சுரலாத்தீன் அதை சொல்லிருங்க. வேற என்ன செஞ்சோம்னு கேட்டா, இந்த தலைப்புக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு வராம என்ன செஞ்சுட்டாங்கன்னா, விசா இல்ல அது இல்லைன்னு ஓடிட்டாங்க. இப்ப கொண்டாந்து உட்கார வச்சதுக்கு பிறகும் உள்ளே வரமாட்டோம், உள்ளே வரமாட்டோம். நான் கேட்கிற இந்த புக்கு தானே தலைப்பு, புக்குல நான் கேட்கிறேன் பொருள் அடக்கத்தை படிச்சு காட்டிருங்க. நாங்க இந்த புக்கை தாண்டி எங்கட வாதம் இந்த ஹம்சுரலா, அதே மாதிரி பால்குடி சட்டம், இதெல்லாம் இந்த புக்கை தாண்டி வைக்கல.
அறிஞர் வந்து எங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, hadees அல்லாஹ் இறக்கியதா? இப்படி கேள்விக்கு எப்படி பதில் சொல்றது? சுபஹானல்லாஹ். இப்படி கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு அது உங்களை மாதிரி ஒரு ஆளே பார்த்துக்கொள்ளுங்க, வேற என்ன எனக்கு என்ன சொல்ல தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இங்க சத்தியம் தெளிவாய் கொண்டிருக்குது. எப்போ எதிர்த்தரப்பு பயான் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, விவாதத்தை விட்டு விரண்டு ஓடுகிறார்களோ, அன்றைக்கே நம்முடைய தரப்பு சத்தியம் என்பது அது வாதங்களை வைத்து ஆதாரங்களை நிரூபணமாகிறது. அப்பாஸ் ஓடி போயிட்டாரு. ஏன் எங்கிருந்து ஒரு ஓடி போயிட்டான்? உங்க கதையை எடுத்துருவோமா, வண்டவாளத்தை எடுத்துருவோமா? நீங்க வாதம் வைக்கல, உங்க கதை எடுப்போமா? வண்டவாளையில அமீர ஜமாத்தை ஓடி போயிட்டாரு. என்னையா பேசுறிய? இது இதுக்கு இங்க சபை கொண்டு வராதீங்க. உங்க கதையை நாங்க எடுத்தா அதை விட ரொம்ப கேவலமா இருக்கும்.
பள்ளி கொள்கை சம்பந்தமா புகாரியில hadees வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர பி கத்லில் வஸகி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை கொல்லுமாறு கட்டளையிட்டார்கள். வகால கான யன்ஃபுகு அலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். காரணம் என்ன தெரியுமா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பை ஊதி கூட்டக்கூடியதாக இருந்தது. இதனால பள்ளியை கொல்லணும் என்று புகாரில் hadees வருகிறது. இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதை சொல்றோம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வானத்தில் இருக்கக்கூடிய வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி தௌஅன் வ கர்ஹன், விரும்பியோ விரும்பாமலோ வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது, பணிகிறது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அலம் தர அன்னல்லாஹ் யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்லி வஷ்ஷம்சு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஸ்ஸஜ்ரு வத் தவாப் வ கஸீரும் மினன் நாஸ். நீங்கள் அறியவில்லையா, வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது சூரியன் சந்திரன் நட்சத்திரம் மலைகள் மரங்கள், கர்கத் மரமாக இருந்தாலும் சரி எல்லா மரங்களும் அதே மாதிரி உயிரினங்கள், வ கஸீரும் மினன் நாஸ் மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ்வுக்கு உயிரினங்கள் அடிபணிதான், ஆனா பள்ளி அடிபணி இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போட வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஓரிரை கொள்கையை சொன்ன காரணத்தினாலதான் நெருப்புல தூக்கி போட்டாங்க. அந்த நெருப்பு கூட்டுறதுக்கு பள்ளி உதிச்சேன்னு சொன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக பள்ளி செயல்பட்டு இருக்கிறது. இப்ப யாருக்கு எதிராக போச்சு? அல்லாஹ்வுக்கு எதிராக போச்சு.
ஆக இதாங்க முப்பது ஜுசு quran. இது அனுப்புங்க. ஹம்சுர் அல்லாத்தின் அசுர் அல்லாத்தின் எடுத்து சொல்லி ஹம்சுர் அல்லாத்தின் அசுர் அல்லாத்தின் hadees ல வர்ற மாதிரி quran ல இருந்து வசனத்தை எடுத்து காட்டிடணும், அனுப்பிவிட்டுருங்க அவங்களுக்கு. சவுக்கானி மேட்டரை நீங்க தந்துடணும். நாங்க quran ஐ கொடுத்துருக்குறோம். அசுர் அல்லாத்தின் மௌலூமாத்தின் யுஹர்ரிமனங்கிற வசனத்தை முப்பது ஜுசு quran ல இருந்து எடுத்து தரணும். அந்த ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. புரியுதா? ஓரமா வச்சிருங்கன்ட்டாங்க, காட்ட முடியாது. அசுர் அல்லாத்தினை காட்டணும், ஹம்சுர் அல்லாத்தினை காட்டணும். ரிட்டர்ன் தந்துடுறீங்களா? என்ன quran எடுக்கிறீங்களா தர்றீங்களா? தந்துருங்க. இல்லாட்டி காட்ட மாட்டீங்க அப்படின்னு ரிட்டர்ன் கொடுத்துட்டிய. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், எல்லாத்தையும் பேசி
கேட்ட உடனே நீங்க வந்து விவாத தலைப்புல இருந்து வேறொரு திசைக்கு நாங்க போறோமா? எங்களுடைய விவாதத்துல நாங்க எதை சான்றாக வைக்கிறோமோ அதை நாங்க விலக்கி கேள்விகளை எழுப்பியிருக்கிறோம். இதை நீங்கள் quran உக்கு முரண்படாத விதத்தில் விளக்கி காட்டுங்க, எப்படி நடைமுறைப்படுத்தணும் என்று சொல்லுங்க என்று கேட்கிறோம். அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? quran உக்கு முரண்படாத விதத்தில் பதில் சொல்லலாம். அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க, விளக்கம் உள்ளவர்கள் விடம் கேட்டுக்கொள்ளுங்கள், குழம்பி விடாதீர்கள் என்ன சொல்றாங்களே, நாங்க குழம்பாம உங்ககிட்ட கேட்கிறோம், இதுக்கு என்ன விளக்கம், எப்படி நாங்க இதை புரிஞ்சுக்கொள்ளணும், கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு விதத்துல முரண்படாத விதத்துல ஒரு விளக்கம் சொல்லலாம் சொல்லுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. சொல்ல முடியாது, அதனாலதான் நீங்க சொல்லாம இருக்கிறீங்க. யாராவது சொல்லி இருந்தா தான் கேட்பீங்களா? சொல்லி இருக்கிறாங்களா இல்லையான்றதுல எப்படி சொல்றாங்க? பி ஜெயினுலாப்தீன் தான் இந்த தகவலை முன்வைக்கிறார், இத்தனை ஆண்டு காலம் யாரும் சொல்லல, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால யாரும் இதை பேசல. எடுத்து போட்டோம்னா நீங்களே யோசிப்பீங்க, ஆய்வு செஞ்சில்ல நீங்க யாராவது அறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்களா இல்லையா? ஆய்வு செஞ்சல. எங்களுக்கு இந்த அறிஞர்கள் மற்றே கிடையாது. சொல்லாவிட்டாலும் இந்த நிலைப்பாடு, நாங்க quran hadees ல இருந்து ஒரு விதியை வைக்கிறோம், அந்த விதி சரியா இல்லையான்னு பாருங்க. சரி என்றால் ஏற்றுக்கொள்ளணும். எப்படி ஐந்து விதிகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ அதே போல் இந்த விதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனா யாராவது சொல்லியிருந்தா தான் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். சஹாபாக்கள்ட்ட சொல்லலாம் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பெருசா வந்து பிடிப்பீங்களே, வஹிய பின்பற்ற மாதிரி சொல்லுவீங்களே, இதுல மட்டும் அறிஞர்கள் அறிஞர்கள் என்று தொங்குறீங்க. அறிஞர்கள் quran சுன்னா அடிப்படையில் விதியை சொன்னதனாலதான் ஏற்றுக்கொள்கிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் இந்த விதிக்கு quran hadees ல இருந்து ஆதாரம் காட்டினா ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? யாராவது முதலாம் நூற்றாண்டுல, இரண்டாம் நூற்றாண்டுல, மூணாம் நூற்றாண்டுல யாராவது சொல்லி இருந்தாதான் நாங்க ஏற்றுக்கொள்ளணுமா?
அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள், அது தனி விஷயம். எங்களுக்கு மெயின் மேட்டர் அது கிடையாது. நாங்கள் இப்போது ஃப்ரெஷ்ஷா வைக்கிறோமே வாதம், அதுக்கு பதில் சொல்லுங்க. இன்னும் சொல்ற நேரத்துல எப்படி சொல்றாங்க, இந்த தரப்புல பொதுச் செயலாளர் அவர்களுக்கு தெரியும், அவர்கள் அப்படி நல்லவர், அவர் எங்களோட பேசினவர், அறிமுகமானவர், நட்புள்ளவர், என்னமோ நான் அவங்களோட பக்கத்தோட ரொம்ப நட்பா இருக்கிற மாதிரி காட்ட பாக்குறாங்க. உங்களை வழிகேடுன்னு ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். இன்னும் சொல்றோம், இந்த பையத்துடைய விஷயத்துல கூட உங்களை நாங்க விவாதத்துக்கு அழைக்கலையா, பேசுவோம் என்று சொல்லலையா? என்னமோ வந்து நாங்க அந்த விஷயங்களை நாங்க ஆதரித்தவர்களை போல காட்டுறீங்க. இந்த ஜமாத்து எது quran hadees க்கு மாற்றமாக செயல்படக்கூடிய அமைப்புகளை பகிரங்கமாக வழிகேடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்க குஃப்ரியத்தான கொள்கையில் இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை மறந்துட்டு இப்ப என்னமோ நட்பு ரீதியா ஒரு இணைப்பை காட்ட பாக்குறீங்களா? அது இங்க செல்லுபடியாகாது. அடுத்ததாக ஒப்பந்தத்துல கேட்டாங்க, இதை பத்தி நாங்க இன்னொரு நாள் பேசுறதுக்கு வாய்ப்பு தான் நான் கேட்டேன். நாங்க எங்க ஜமாத் சார்பா கேட்டோம். அப்ப முடியாதுன்னு மறுத்தார்கள். முடியாது, ஒரு நாள் போதும். இப்ப சொன்னாங்க மக்களுக்கு சிரமம் வரக்கூடாதுன்னு. நம்ம மக்கள் வந்து தாராளமாக வருவார்கள் என்று சொன்னோம். அவங்க மக்களுக்கு தான் சிரமம் உண்டாகிக்குது. எப்படி சிரமம் பாருங்க, சேர் எல்லாம் காலி, மக்களே காணும், கூட்டத்தே காணும். நம்ம மக்கள் வந்து கிளை நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் எல்லாம் ஷர்ட் கலர்ல பிடிக்கிறான், பாசு தாங்க பாசு தாங்கன்னு. அப்ப இந்த அளவுக்கு தான் அவங்களோட கொள்கை இருக்குது. மக்களை வச்சு கொள்கையை தீர்மானிக்கவில்லை. ஆனால் நீங்கள் மக்களை சிரமப்படுத்தக் கூடாது என்று கருதுற உங்களோட மக்கள் வரலையே. எங்க மக்கள் பாருங்க அல மோதிட்டு வர்றாங்களே, நம் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் சொன்னோம் எங்க மக்கள் வருவாங்க, விவாதத்துக்கு கலந்து கொள்வாங்க, பிரச்சனை கிடையாது, நாள் கணக்கில் விவாதிப்ப வேண்டும். அப்ப மறுத்துட்டு இப்ப எத்தனை நாள் என்றாலும் தலைமையத்துல விவாதிக்கலாம்னு சொன்னாங்க. இந்த விவாதத்துக்கு உங்களோட தரப்ப ஏற்பாட்டு குழு படுத்தின பாடு இருக்குது, அது நம்மளுக்கு தெரியும்.
கேள்வி கேட்காதீங்க, கேள்வி கேட்காதீங்கன்னு கெஞ்சி கேட்கிறியா ஆலிம்சா? அல்லாக்கா அப்படி கேட்காதீங்க, நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். சரி, அதனால கேள்வி கேட்காதீங்க, கேள்வி கேட்க
இந்த மாற்றப்பட்ட இந்த ரெண்டு வசனங்களும் எங்கே இருக்கிறது? quran ஐ கூட கையில தந்தோமே, அதை எங்கட டேபிளுக்கு நீங்க திருப்பி அனுப்பி விட்டீர்களே, அப்ப என்ன அர்த்தம்? ஆதாரம் இல்ல. அதுக்கு எங்க ஆதாரம்னு கேட்டா இதுவரைக்கும் வாயெடுத்து போயிருக்கிறார்கள். குஃபுர் என்றால் வபுகிதல்லதி கஃபர், இறை நிராகரிப்பாளர்கள் சத்திய கருத்துகளுக்கு முன்னால் வாயெடுத்து போவார்கள். இப்ப போயிருக்கிறாங்க. இது
அடுத்து அரபி தெரிந்த உலமாக்க என்னமோ இவங்க பெருமைங்க, கிபுருங்க. அரபி அரபி உங்களுக்கு தெரியுமா? ஷவுகானி அரபி, ஷவுகானி மேட்டர் வச்சீங்களா? உங்க அரபி லட்சணம், உங்க அறிவு எந்த லெவல்ல இருக்கு? நீங்க தக்லீது பண்றீங்களா? எங்களை பார்த்து தக்லீ தக்லீங்க. ஷவுகானி மேட்டர் எடுத்து வை, ஷவுகானி மேட்டர் எடுத்து வை, உங்க அரபி லட்சணம் நான் கிழிக்கிறேன், வேற எங்கேயும் போக மாட்டேன் நான். இந்த சபையில ஷவுகானி மேட்டர் எடுத்து வைங்க, உங்க அரபி லட்சணத்தை, உங்க பெருமையை, உங்க அகம்பாவத்தை, உங்க ஆணவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு போறேன் இன்ஷா அல்லாஹ். எடுத்து வைக்க மாட்டேன்.
நிலைமை இருக்குது. வஹி வஹின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இமாம்கள் சொன்னா கண்மூடித்தனமா ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த சபையில நிரூபணமா இருக்குது. தக்லீதுல தக்லீதுல உச்சகட்டத்தில் இருக்கிறாங்கன்னு ப்ரூவ் பண்ணிருக்கிறோம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? அது சிரிச்சு ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்களா? சிரிச்சுட்டு குடுமா, நமக்கு தெரியுமா, நீ குடு.
நான் கேட்கிறேன், இது ஒரு hadees தாலீம்ல கூட இல்லைங்க. இப்படி ஒரு செய்தி இதை எடுத்து வச்சு ஹதீஸ்ங்கிறாங்க. அடுத்து அசுரலாத்தின் மௌலூமாத்தின் ஹரிம்னா ஹம்சுரலாத்தின் மௌலூமாத்தின் ஹரிம்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டுக்கு அசுரலாத் இருந்துச்சான், பிறகு ஹம்சுரலாத்னு மாற்றப்பட்டுச்சான். இப்படி ஒரு வசனம் quran இலே இருந்தது. நான் கேட்கிறேன், இந்த புக்கை எடுத்து எட்டுல இருந்து பதினேழு, பதினேழுல இருந்து இருபத்தி ஏழுன்னு தாவுறீங்களே, quran ல இருந்து அந்த வசனத்தை எடுத்து காட்டுங்களேன். ஒரே ஒரு வசனம் நீங்கள் காட்டினால் சவால். இந்த விவாதத்தை இத்தோடு முடித்துக் கொள்கிறோம். எங்க கொள்கையை நாங்க என்ன செய்யறோம், வாபஸ் வாங்கிட்டு போயிடுறோம். quran நீங்க சொல்றது சரிப்பா அப்படின்னு இந்த வசனத்தை நீங்க காட்டணும். காட்டுங்க, அப்ப காட்ட முடியுமா? மறுமை நாள் வர உங்களுக்கு சவால். என்ன செய்வார் தெரியுமா? திருப்பி மைக் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்த பயான் குரூப்பை திருப்ப பேச ஆரம்பிப்பாரு. திரும்ப மைக் எடுத்தாருண்டா அன்பின் சகோதரர்களே இந்த ஆரம்பிச்சாருன்னா திருப்பி பயான் குறிப்பு பயான் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. நாங்க அல்லாஹ்க்காக பயான் பண்ணாதீங்க, பயான் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்கடா எஸ்எல்டிஜேக்கு நான் கொஞ்சம் பயான் பண்ண ஆசைப்படுறேன்டா, சரி வந்து என்னமா சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு டைம் ஒதுக்கி நியூ டவுன் ஹோலை நாங்களே புக் பண்ணி தந்திருப்போம். அதை விட்டு போட்டு இந்த ஹோலை புக் பண்ணி விவாதம் வந்துட்டு பயான் பண்ணாம நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஹதீஸ்கள் quran உக்கு முரண்படும் என்ற நிலைப்பாட்டிலிருந்து எஸ்எல்டிஜே அவர்கள் இது அறிவிருந்தால்தான் புரியும், அறிவில்லாதவங்களுக்கு புரியாது என்று சொல்லி, அதுல வேற தத்ரீபுர் ராவி இல்ல இமாம் சுயூத்தி இப்படி சொல்றாரு, நாங்க சொல்ற கொள்கைய இமாம் ஷாஃபி இப்படி சொல்றாரு, இமாம் அப்துல்லா இப்படி சொல்றாரு, அவ்வளவும் தூக்கி போட்டது நாங்க இல்ல. இந்த உங்களோட புஸ்தகம், நீங்க ஓடின புஸ்தகம் விளங்குதா? இதுல நீங்க உங்களோட கொள்கையாக பிரகடனப்படுத்தினீங்க, நாங்களா பிரகடனப்படுத்தினோம். திருப்பி திருப்பி நாங்க கேட்போம், நீங்க ஆயிரம் கேள்வியை வைக்கிறீங்க, பதில் சொல்ல இயலாமைக்கிறதுக்கு நேரம் போதாது.
எங்க ஜமாத்து இருபத்தஞ்சு வருஷமா கட்டி காத்தது சின்ன பின்னமா போயிடுச்சு. இந்த தலைப்பு அங்க பேசினா அதுக்கு எஸ்எல்டிஜே மாதிரி சொன்ன வாசத்தை சொல்றேன், மறுத்தா வீடியோ போட்டு காட்டிடுவோம். இந்த எஸ்எல்டிஜே மாதிரி ஒரு ஃபேமஸான அமைப்போட பேசினா மக்களுக்கெல்லாம் அப்படி தெரிஞ்சிரும், உங்களுக்கு அதுதான் நோக்கம்னு சொன்னா கொழும்புல பேசுவாங்க இழுத்தெடுத்துருக்குது. புரியுது? அவர் நோக்கம் வந்து என்னன்னு கேட்டா அதனாலதான் PJ பிஜேங்கிறாரு. PJ சொல்லிட்டோம்ல, PJ சொல்லிட்டோம்ல, அதுக்காக நான் கேட்கிறேன். சோ மனசாட்சி படி யோசிச்சு பாருங்க ஆலிம்சா, உங்களுக்கு இப்படி இருக்குன்னு உங்க புள்ள சொன்னா ஒத்துக்குவீங்களா? நான் கேட்கிறேன். இது ஏன் தெரியுமா இப்படி கேட்கலாமாங்க? இப்படித்தான் கேட்போம். பால்குடி ஹதீஸுக்கு உங்க வீட்டுக்கு பத்துவா கொடுப்பீங்களா? கொடுங்க பாப்போம். கேட்டா இப்படி உலமாக்களுக்கு பேசலாமா? ரசூலுல்லாஹ்வுக்கு நீங்க பேசுவீங்க, உலமாக்களுக்கு நாங்க பேசக்கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதரை எவன் அசிங்கப்படுத்தினாலும் அவனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவோம். அசிங்கப்படுத்துகிறீர்கள், தீ வைக்க வேண்டிய ஒரு செய்திய hadees hadees உங்க புள்ள உங்களை பைத்தியம்னு சொன்னா பெத்த புள்ள என்ன பைத்தியம்ட்டாங்கடாங்கிறீங்க, புரியுதா? ஆனா ரசூலுல்லாஹ்வை நீங்க பைத்தியம் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்களா? நடக்காத ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, என்னுடைய வாழ்நாளில் நான் பெருமை அடிப்பதை சொல்லவில்லை, எத்தனையோ விவாதங்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் இது போன்று எதிர்த்தரப்பினர் சத்தியத்திற்கு முன்பாக செத்த பாம்பாக ஆன விவாதம் இதுதான். இந்த அளவுக்கு எதிரிகள் செத்த பாம்பாகல, இந்த அளவுக்கு எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல், எந்த ஒரு வாதத்திற்கும் பதில் சொல்ல முடியாமல் பரேலவிகளை விட கேவலமாக ஒரு எதிர்த்தரப்பு செத்து விழுந்ததென்றால் அது இந்த விவாதம் தான்.